ஆகஸ்ட் 15ஆந்தேதி நாங்கள் திருச்செந்தூர் போயிருந்தோம். எனக்கு வந்து பஸ்ஸு ட்ராவல் சுத்தமாக ஆகாதனால நான் ஸ்நாக்ஸ் அதிகமாக வாங்கி வச்சுக்கிட்டேன். அப்புறம் பூ ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஊர்லேயே பூ வாங்கிட்டு நான் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு போயிருந்தேன். எனக்கு வந்து பஸ்ஸு ட்ராவல் சுத்தமாக ஆகாது. கொஞ்ச நேரத்துலேயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்படியே படுத்துட்டேன். நாங்கள் வந்து ஒரு 5:30 போல் திருச்செந்தூரை ரீச் ஆனோம். என் வாழ்க்கையில் இவ்வளோ நேரம் நான் திருச்செந்தூருக்கு ட்ராவல் பண்ணதே கிடையாது. காலைல 10 மணிக்கு நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஈவினிங் வந்து 5:30 ஆயிடுச்சு போகிறதுக்கு. அப்புறம் இன்னொரு என்ன கொடுமைனா, எங்களுக்கு ரூம் கிடைக்கவே இல்லை. அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில் ஒரு வீட்டில் தான் மேலே ரூம் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுதான் எங்களுக்கு கிடச்சிது. அதுவுமே ஒரு நாளைக்கு 2500 3 பேருக்கு. எப்படியோ அதை வந்துட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு ஒரு 6:30 போல் போயிருந்தோம். கோயில் போயிட்டு ரொம்ப வருஷம் ஆனனால எங்களுக்கு எந்த சைடு போகணும், எப்படி போகணும்னு எங்களுக்கு வழியே தெரியல. போகிற வழியில் எல்லாத்துட்டையும் கேட்டுட்டு தான் அங்கே கோயிலுக்கு போனோம்.
நாங்கள் போன நேரம் வந்து 100 ருபீஸ் தரிசனத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து பொது தரிசனம் தான் போயிருந்தோம். அப்படியே ஃபுல்லாக மக்களெல்லாம் உள்ளே போட்டு அடைச்சி வச்சு அப்புறம் தான் அனுப்புனாங்க. ஒரு 5 மணி நேரம் நின்று சாமியை பார்த்துட்டு ஒரு 12:30 போல் வந்துட்டு சாப்பிட்டு மறுபடியும் வந்துட்டு கடற்கரை சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம். ஒரு மணிலேருந்து ஒரு 2:30 வரைக்கும் நல்லா ஃபுல்லாக ரெஸ்ட்டாக இருந்துட்டு அமைதியாக பீச்செல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நாங்கள் ரூமுக்கு போனோம். நான் வந்து சத்தியமாக திருச்செந்தூரை வெறுத்துட்டேன். ஏன்னா வந்து நம்ம வந்துட்டு எப்படா கதவை திறப்பாங்க, எப்படா போகலாம் அந்த மாதிரி உட்கார வச்சுட்டாங்க. நம்ம தான் கூட்டமாக இருந்துச்சு போல் அப்படின்னு நினச்சிட்டு மறுநாள் வந்து வெளியில் வந்து பார்த்தா சனிக்கிழமை அதை விட கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. நான் ட்ராவல் பண்ணது, அதுக்கப்புறம் இங்கே நின்று சாமி கும்பிட்டது என்னால் சுத்தமாக முடியலை. அதோடு வந்துட்டு நான் வந்துட்டு வேறு எதுவுமே வீடியோ எடுக்கவே இல்லை, ஸ்டாப் பண்ணிட்டேன். இதில் வந்துட்டு நான் என்ன ஒன்றே ஒன்று என்ன மிஸ் பண்ணேன்னா, திருச்செந்தூரில் வந்து நான் யானையை பார்க்க முடியல. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு.